அந்த அழகான கிராமத்தில் ரியான்னு ஒரு பொண்ணு வாழ்ந்து வந்தா. அந்த பொண்ணு எல்லார்கிட்டேயும் அன்பாகவும் பண்பாகவும் பழகினாலும் ஏதோ ஒரு சோகம் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏதாவது ஒரு யோசனையிலேயே எப்பவும் இருப்பா. கடந்த காலத்தை நினச்சி கவலையும் எதிர்காலம் நினச்சி பயமும் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்பயோ பண்ண தப்பெல்லாம் நினச்சி வருத்தப்படுறதே வேலையாக இருந்துச்சு. இதை தப்புன்னு சொல்ல முடியல, ஆனால் தவிர்த்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நாள் ஊர்க்காரங்க பேசிக்கிட்டு இருக்கிறத ரியா கேட்டா. அவங்க இப்படி பேசிக்கிட்டாங்க.
தாத்தா, நம்ம ஊரு காடு இருக்குல்ல, மூங்கில் காடு, அங்க ஒரு வயசான பெரியவர் வந்திருக்காராம். சாமியார் மாதிரி பூஜைகள் எல்லாம் நிறைய செய்வாராம். அவரு மக்களுடைய மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் வழி காட்டுவாராம். வழி சொல்றதில்ல, அவங்களே அவங்க பிரச்சனைகளுக்கு வழியை தேடிக்கிறதுக்கான வழியை கண்டுபிடிச்சு சொல்லிடுவாராம்.
ஆமாப்பா, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது நல்லா படித்து நிறைய பட்டங்களெல்லாம் வாங்கினார். வயசானதுக்கு அப்புறமா இந்த சத்தம் மிகுந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு பிடிக்காம தனியாக காட்டுக்குள்ளே போயிட்டாருப்பா. அவரை மூங்கில் பாதுகாவலர்னு கூட சொல்லுவாங்க. மூங்கில் காட்டுக்குள்ளேயே தானே இருக்காரு. அந்த மூங்கில்களை அழகாக செதுக்கி புல்லாங்குழலாக வடிவமைப்பார். அதுலேருந்து நல்ல இசையை கூட கொடுப்பாருப்பா.
அப்படியா தாத்தா, உங்களுக்கு அவரை பத்தி தெரியுமா?
ஆ, நல்லா தெரியும்பா. நல்லா நிறைய பகுத்தறிவு மிக்க ஒரு பெரியவர்ப்பா அவர்.
அப்படியா, சரி சரி. நமக்கும் முடிஞ்சா ஒரு தடவை அவரை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நம்ம பிரச்சனைகளுக்கு கூட விடைகள் கிடைச்சிரும்ல தாத்தா?
கிடைச்சா கண்டிப்பாக சந்திப்பா. உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உருவாகும். இந்த மாதிரி அவங்க பேசிக்கிறதுக்கு கிட்டதும் ரியாக்கு அந்த பெரியவரை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு. உடனே நேரத்தை வீணடிக்காம உடனே வீட்டுக்கு போனா. அங்கிருந்து சூரிய உதயமானதுமே அவளுக்கு தேவையான உடைமைகளெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சா. மலைகள் காடுகள்னு அவளுடைய பயணம் தொடர ஆரம்பிச்சது. நிறைய அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதியும் கடக்க வேண்டியிருந்தது. இருந்தாலும் ரியா கொஞ்சம் கூட சலனப்படாம அந்த காட்டுப்பகுதிகளை கடந்தா. ரொம்ப தூரத்து பயணத்துக்கு அப்புறமா ஒரு ஆற்றையும் அவ கடக்க வேண்டியிருந்தது. அதையும் பொறுமையா கடந்தா. ஆனா அவ மனசு அப்பவும் ஏதோ ஒரு குழப்பத்திலையும் ஒரு சோகத்திலையும் இருக்கதான் செஞ்சது. ஒரு வழியா அடர்ந்த மூங்கில் காட்டுக்குள்ள ரியா வந்தாச்சு. இப்போ சூரிய ஒளியே ரொம்ப மெல்லியதான் அங்க தென்பட்டுச்சு. அவ மேலும் நடக்க ஆரம்பிச்சா. அப்போ வெகு தொலைவில் ஒரு வெளிச்சம் வரதை ரியாவால பார்க்க முடிஞ்சது. அந்த ஆற்றங்கரை ஓரமா ஒரு குடில் இருக்கிறத ரியா பார்த்தா. மெதுவா அந்த குடில் பக்கத்துல வந்தா. அங்க வந்து பார்த்தா குடில் பக்கத்துல ஒரு பெரியவர் இருக்கிறது ரியாக்கு தென்பட்டது. ஐயா வணக்கம்.
ஆமா, இந்த காட்டுக்குள்ள நீ என்ன பண்ற?
உங்களை தேடி தான் வந்தேன்.
தனியாவா இவ்வளவு தூரம் வந்திருக்க ஊருக்குள்ள இருந்து? சரி சரி வா, ரொம்ப களைப்பா இருப்ப, ஏதாவது கொஞ்சம் சாப்பிடு.
இல்லைங்க ஐயா, என்னுடைய கேள்விகளுக்கான பதிலை தேடி வந்தேன். உங்ககிட்ட உதவி பண்ண முடியுமா?
என்ன உதவிமா சொல்லு, கண்டிப்பா நான் செய்யறேன்.
எனக்கு என்னுடைய கடந்த காலங்களில் நான் பண்ண தவறுகளை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்குது. இதனால் நான் எப்பவும் சோகமாகவே இருக்கேன். உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? எனக்கு சந்தோஷமாக இருக்கணும்னு ரொம்ப ஆசை.
சரி, நான் உன்கிட்ட ஒரு மூங்கில கொடுக்குறேன், கொண்டு போய் ஆத்துல நீ தண்ணி நிரப்பிட்டு வரணும். ஆனா
2 ஐயா, ஆனால் எதுவாக இருந்தாலும் செய்கிறேன், சொல்லுங்க.
ஒரு மூங்கில்ல அந்த ரெண்டு பக்கமும் ஓட்டு தான் இருக்கும். அது எதை வச்சும் நிரப்பக்கூடாது. தண்ணி மட்டும் நீ எடுத்துட்டு வரணும், சரியா?
ரியாவுக்கு ஒரே குழப்பமா இருந்தாலும் மறுப்பு எதுவும் தெரிவிக்காம சரின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு கிளம்புனான். நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் இந்த மூங்கில் என்னால் தண்ணி நிரப்ப முடியல. ஏன்னா அதோட இரண்டு பக்கத்துலேயும் ஓட்டை இருக்குது. நான் என்ன செய்யறது? ரொம்ப வருத்தமான ரியா ரொம்ப நேரம் முயற்சி பண்ணா. ஆனால் அவளால் முடியல. சரி, அந்த பெரியவர்கிட்ட போயிட்டு தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனால் என்னால் முடியலையே. கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? பெரியவர்கிட்ட வந்த ரியா இப்படி சொன்னா. ஐயா, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனால் நீங்கள் சொன்ன வேலையை என்னால் செய்ய முடியல. என்னை மன்னிச்சிடுங்க.
இதுக்கு மன்னிப்பெல்லாம் தேவையில்லாமா? ரெண்டு பக்கமும் ஓட்டை இருக்கு. அப்ப எப்படி உன்னால அந்த மூங்கில்ல தண்ணி நிரப்ப முடியும்? கண்டிப்பா முடியாது. இதே மாதிரி தான் உன்னுடைய மனசும். நீ உன்னுடைய எண்ண அலைகளை அடக்க முயற்சி செய்யாத. அதை ஃப்ரீயா விடு. அது சுதந்திரமா உன் மனசுல என்ன எண்ணங்கள் தோன்றதோ தோன்றட்டும். அது தோன்றியவாறு மறைஞ்சிடும். நீ அதை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது தான் உன்னுடைய கவலைகள் ஆரம்பமாகுது. சந்தோஷமான வாழ்க்கைக்கு நீ விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். ஆமாமா, உன்னுடைய எண்ணங்களை சுதந்திரமா இருக்க விடு. நல்ல எண்ணங்களை சேமிக்க ஆரம்பி.
ஆமாங்க ஐயா, உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. இப்போ ரியாக்கு வாழ்க்கையோட உண்மை தத்துவம் புரிஞ்சுது. ஆமாம், எண்ணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதை நேர்மறையாக ஆக்கிக்கிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை இனிமையாகும். இதே முயற்சியை ரியாவும் செஞ்சால் அவளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறிடுச்சு. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க, வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸுக்கு லிட்டில் சிங்கா சேனலில் சப்ஸ்கிரைப்.